நேற்று நைட்டே காய வைக்கணும்னு சொல்லி மறந்துட்டோம். அம்மா அம்மா என்னாருயிரே. ட்ரீ
ஓ.
ட்ரீ கண்ணெல்லாம் கூசுது. எந்திரிச்சோன்னா காலையில் காப்பி குடிச்சிருவோம். காப்பி என்னது இது? ஆ
காப்பி.
பார்த்தீங்களா? காப்பி வேணுமான்னு கேளு, காப்பி வேணுமான்னு கேளு, சீக்கிரம் கேளு.
தென்னி.
காப்பி அது உன் கண்ணு தெரியுதா இல்லையா?
தென்னி.
நல்லா பாரு.
தென்னி காப்பில்ல தென்னி.
எங்கள் வயசாயிடுச்சுல, அதான் கண்ணு தெரியலிங்க அவனுக்கு.
இந்தாங்க.
காலையில் எழுந்து தண்ணி குடிச்ச உடம்பு நல்லதா கெட்டதா?
யாட்ரு யாட்ரு தாத்தா யாட்ரு.
தாத்தாவா?
நீ.
நான் தாத்தாவா? நான் தாத்தாவா? நீ தான் தாத்தா.
நீ.
நீ நீ சரி சரி சூரி, ஒரே வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன்.
நீ. நீ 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 நீ.
இன்றைக்கி பவானி அவங்க அப்பா இருக்கார் இல்லையா? ஆ கண்ணு கூசுது, லைட்டாக பண்ணிட்டேன்.
அந்த
ஆ
கண்ட தென்னு காலை.
ஆ சரி, லைட் ஆஃப் பண்ணிட்டேன். அழுவாத அழுவாத, பாபு இருக்கிற வரைக்கும் நீ அழக்கூடாது. என்ன? ஆராரோ பாட இங்கு தாயும் இல்லை என்னை எல்லாம் எட்டி உதைக்காம பாருங்க. நைஸாக கால் வரும்.
ஜெயின்.
ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த். ரைட், கால் இங்கே வரும். ஏ என்ன ஏன்டா எட்டி உதைக்கிற? ஹே, பார்த்து மூக்கில் ஊற்றி கூட தண்ணியை. இதெல்லாம் அவனுடைய பழக்கம். காலையில் இருந்தாலும் தண்ணி குடிக்கணுன்ட்டு. அப்போ தான் யூரின் கொஞ்சம் ஃப்ரீயாக வரும். சொல்லி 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 இப்போ தான் ஓரளவு செய்ய ஆரம்பிச்சிருக்கான். ஆஞ்சநேயர் ஆகிட்டான். இது எனக்கு வாய் கோவம் வந்துடும். சரி, நான் எங்கே போகிறேன் சொல்லு. இப்போ நான் உன்னை குளிப்பாட்டிட்டேன். ஆ போயிட்டு வந்துட்டேன். எங்கே போகிறேன் டக்குன்னு சொல்லி பார்க்கலாம். உனக்கு தெரியுதா இல்லையான்னு பார்க்கலாம்.
பவானி அப்பா.
பவானி அப்பாவுக்கு இன்றைக்கி
பம் பம்.
ஃபோம் ஃபோம் திதி, அது போயிட்டு வந்துட்டேன். சரி, எந்திரிச்சு உட்காரியா?
ம்.
குட் மார்னிங் சொல்லிட்டு எல்லாருக்கும்.
பொண்ணு
இங்கே பார், good morning
பொண்ணு month.
good morning good morning good morning.